சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் தம்பி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். திருமதி சசிகலா ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதுக்கு இம்மீடியட்டா அதிமுகவினர் கொடுக்குற ரியாக்ஷன் என்னன்னா, சுத்தி வளைச்சு எதுக்குமா பேசுறீங்க, எடப்பாடியார் தலைமையை ஏத்துக்கிறேன்னு சொல்லுங்க, கட்சியும் ஜெயிக்கும், ஆட்சிக்கும் வரலாம், நீங்களும் முழு முழு நேர அரசியலுக்கு வரலாம்னு சொல்றாங்க. எடப்பாடியார் தலைமையை ஏத்துப்பாங்களா?
இல்ல, ஒரு விஷயம் தொடர்ச்சியா வந்து இந்த இயக்கத்தை கைப்பற்றி பல வருஷங்கள் ஆயிடுச்சு. அவரு நான் தான் பொதுச் செயலாளர் என்று அவர் பொதுச் செயலாளர் பட்டம் வாங்கி இப்ப பல வருஷம் ஆயிடுச்சுன்னு வைங்களேன். அதே மாதிரி நான்கு அதுதான் நான் நான்கரை ஆண்டு ஆட்சி அதிகாரத்துல இருந்தார். அப்படி இருந்தும் கூட அதிமுக தொண்டர்கள் தொடர்ச்சியாக ஒரு பத்து பதினோரு தோல்வியை கொடுத்திருக்கிறாங்க. அடுத்தபடியே இப்ப நடந்த சமீபத்தில் நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய தோல்வியை கொடுத்திருக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் இதெல்லாம் எண்ணி பார்த்துதான் சின்னம்மா சொல்றாங்க, நீங்களா தனிச்சு நின்று ஒன்னும் அதிமுக என்ற ஒரு மாபெரும் இயக்கத்தை வந்து நீங்க அதிகாரத்தை கொண்டு வர முடியாது. நல்லதோ கெட்டதோ நம்மளுடைய குடும்ப பிரச்சனை நம்ம பேசி தீர்த்துக்கிறோம், அனைவரும் ஒன்றுபடுவோம் அப்படின்னு சொல்லும் போது நீங்க வேணா வாங்க பத்தோடு பதினொன்னா இருங்க என்று சொல்றது வந்து அது மடத்தனம் என்று சொல்றேன். அதை சொல்றவங்க ஒரு ஒரு மடையனாத்தான் இருக்க முடியும். அவன் அதிமுகவை நல்வழியிலே செல்ல செல்ல வைக்கக்கூடிய நபர் இருக்க மாட்டாருன்னு தான் நினைக்கிறேன்.
இப்போ இவங்க தான் தலைமை அப்படின்னு தான் சொல்ல வராங்களா? இந்த அறிக்கையில சொல்ல வர்றதும் சசிகலா தலைமையில் ஒருங்கிணைந்த அதிமுக தானா?
நான் கடக்கோடி இருக்க தொண்டர்கள் அதைத்தானே சொல்றாங்க சார். நான் என்ன சொல்றேன், எடப்பாடி தலைமையை ஒத்துக்கிறாதனால தானே தொடர்ச்சியா தோல்வியை கொடுக்குறாங்க. தொண்டர்கள் எப்படி எதிர்ப்பை தன்னை தங்களுடைய எதிர்ப்பை எப்படி பதிவு பண்ணுவாங்க? அந்த அந்த தேர்தல் நேரத்துல தான் அவங்க எதிர்ப்பை பதிவு பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி அவங்களுடைய குரல் வெளியில வராது. அப்பவே தொழில் பண்ணுவான், விவசாயம் பண்ணுவான், இருபத்தி நாலு மைக்கு பிடிச்சி பேச போறானா கிடையாது. ஆகவே தேர்தல் டயத்துல எடப்பாடி பழனிசாமி தலைமை பிடிக்கல என்ற அந்த விஷயத்தை தொடர்ச்சியா கொடுத்துட்டு இருக்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி தான் அவரு தன்னை நினைச்சு பார்க்கணும். தன்னுடைய தேர்தல் ப பயணத்தை அவர் தொடர்ச்சியா தோல்வி அடைஞ்சு வர இதுக்கு காரணம் என்ன? வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு எந்த அளவுக்கு நம்மளுக்கு ஆஹ் ஆதரவா நிக்க போறாங்க இந்த தொண்டர்கள் அப்படின்னு நினைச்சு பார்த்து, சரி எல்லாரும் வாங்க, உங்களுக்கு உண்டான அதிகாரம் என்னென்னவோ நம்மள உட்கார்ந்து பேசுவோம்னு ஒரு பேச்சுவார்த்தைக்கு வரணும் எடப்பாடி பழனிசாமி. நீங்க யாருன்னே தெரியாது, நீங்க யாருன்னே தெரியாது, ஓபிஎஸ் யாருன்னு தெரியாது, சின்னம்மா உங்களை யாருன்னு தெரியாது, டிடிவி தினகரன் யாரோ ஒரு இயக்கம், அது என்டிஏ கூட்டணியில் இருக்குன்னு டிடிவி தினகரன் சொல்றாரு. அப்படி பேச பேச இன்னும் தொண்டர்கள் குழம்பி போய் தான் இருக்கிறாங்க. அப்ப இப்ப இப்ப பாருங்க, விஜய் அவர்கள் ஒரு புதிதாக ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சு ரெண்டாவது மாநாடு நடத்தி அஞ்சு லட்சம் பேரை திரட்டிருக்காரு, ஏதோ நடந்துட்டு இருக்கு. திரு சீமான் அவர்கள் தொடர்ச்சி ஆடு மாடு மரத்துக்கெல்லாம் ஆஹ் மாநாடு நடத்தி மக்கள் மத்தியிலும் தொண்டர்கள் மத்தியிலும் ஒரு எழுச்சி உண்டு பண்ணிட்டு இருக்காரு சீமான் அவர்களும். இப்படி இருக்க நேரத்துல அதிமுக தொண்டை குழம்புறான். நம்மளுடைய நிலைமை என்னடா, அதிமுக வேட்டி கட்டி போனா நீ ஓபிஎஸ் அணியா இல்ல இபிஎஸ் அணியா இல்ல தினகரன் கட்சியா இல்ல சின்னம்மாவுடைய ஆதரவாளரா இப்படி கேட்கிற போது அந்த குழப்பத்தை குழம்பி போயிருக்கிற நேரத்துல ஒண்ணு சேருவோம்னு சின்னம்மா சொல்றாங்க. இதுதான் இறுதி கட்டம், வேற நீ நீ வாய்ப்பை தரமாட்டாங்க. இந்த இறுதி கட்டத்துல தொண்டர்கள் ரொம்ப குழம்பி போயிருக்கிறாங்க. அப்ப இதை புரிஞ்சு பார்த்துக்கணும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
இல்ல சார், இவங்க அறிக்கை வெளியிடுறாங்க, அவ்வப்போது எங்கேயாவது செய்தியாளர்களை சந்திக்கிறாங்க. அதை தாண்டி வந்து அவங்க பின்னாடி ஒரு பெரிய மக்கள் சக்தி இருக்கிற மாதிரி எந்த இடத்தையும் அவங்க வெளிப்படுத்தலையே. இவர் எழுபத்தஞ்சு எம்எல்ஏக்களை கூட்டணியோட ஜெயிச்சு காமிச்சாரு, ஒரு கூட்டணி அமைச்சு தேர்தலை சந்திச்சிட்டாரு, வெற்றியோ தோல்வியோ கட்சி தான் கட்டுப்பாட்டுல இருக்குன்னு வெளிப்படுத்திட்டாரு இல்லையா? சசிகலாவை சேர்த்துக்கொள்ள வேண்டிய அவசியம் எங்க இருக்கு?
இல்ல சார், நான் என்ன சொல்றேன், சின்னம்மா சிறை மீண்டு வந்த டயத்துல சரி சின்ன உங்ககிட்ட இருக்கு, அந்த சின்னத்துக்கு எதிராக நான் வேலை செய்ய மாட்டேன் அப்படின்றதுனால அமைதி காத்தாங்க. ஒரு எதிர்கட்சி தலைவரா நீங்க அமர்ந்தீங்க. ஆஹ் கட்சி ஏன் கட்சின்னு மே நான் தான் பொதுச்செயலாளர்னு நீங்களா ஒரு தேர்தல் நடத்துறீங்க பைலாவுக்கு விரோதமா. ஏன்னா பொதுச்செயலாளர்ன்ற பொறுப்பு யாருக்கிட்ட இருக்குன்னா சின்னமாட்டம் தான் இருக்கு. அது தொண்டர்கள் தேர்ந்தெடுத்தது, கடக்கோடி இருக்கக்கூடிய தொண்டர்கள் தேர்ந்தெடுத்தது. அதை நீக்குவதற்கு யாருக்கு அதிகாரம் வந்துச்சுன்னு தெரியல. அதுக்கு பிறகு ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் சொன்னீங்க. அதுக்கு ரெண்டு பேத்துக்கு ஒரு ஓட்டுன்னு எல்லாம் தொண்டர்கள் உத்து கவனிச்சுட்டு தான் இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது நீங்களா நியமிக்கப்பட்ட ஆஹ் செயற்குழு பொதுக்குழு உறுப்பினரை வச்சு நீங்களா ஆஹ் விலக்கி, அதுதான் சொல்ல ஏழை மேலாவில நீங்க ஏழை எடுத்தது மாதிரி எடுத்துக்கிட்டீங்க பொதுச்செயலாளர் பதவியை. சரி, பதவி வந்துருச்சு, சின்ன உங்ககிட்ட இருக்கு, ஆஹ் மேல்மட்ட நிர்வாகிகள் இருக்கிறாங்க, இன்னும் எட்டு மாசமோ ஆறு மாசமோ இருக்கக்கூடிய இந்த எம்எல்ஏ பதவி உள்ள ஆட்கள் இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியா இருக்கல விஷயம், தேர்தல் களம்னு ஒன்று இருக்குல்ல. அப்ப இது இது நாள் வரைக்கும் தோல்வியை கொடுத்து அப்ப மட்டும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்க போறாங்களா? அதுதான் நான் திருப்பி திருப்பி சொல்ல வரேன். நீங்க மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்களையும் அதே போல நீங்களால் நியமிக்க உங்களால் நியமிக்கப்பட்ட புதிதாக நியமிக்கப்பட்ட மாவட்ட செயலாளர்கள் ஒன்றிய செயலாளர் வச்சுக்கிட்டு நீங்க இது நாள் வரைக்கும் சந்தித்த தேர்தலில் எந்த வெற்றியை கண்டிருக்கீங்க? இல்லை இல்ல, தொடர் தோல்விதானே. அதனால நாங்களும் எத்தனை நாளைக்கு தொண்டர்களாக இருக்கும், ஏதாவது ஒரு வழி வருமா?
இந்த அறிக்கையில ஒரு இடத்துல சொல்றாங்க, எப்படியெல்லாம் இருந்து இருந்த இயக்கம் இது, இன்னைக்கு ஏலம் ஏளனம் பேசுற மாதிரி ஆயிடுச்சேன்னு சொல்றாங்க. அது யார், விஜய சொல்றாங்களா?
ஆமா, அதிமுக என்ற ஒரு இயக்கம் இருக்கானே எங்களுக்கு தெரியலன்னு சொல்றாரு அவர். நேற்று நேரம் இயக்கத்துக்கு வந்தவர், ஒரு இயக்கத்தை உண்டு பண்ணவர். அந்த இயக்கத்துல இருக்கக்கூடியது யாரு? இளைஞர்கள் இருக்கிறாங்க, ரசிகர்கள் இருப்பாங்க, எல்லா நடிகர்களுக்கும் ரசிகர்கள் இருப்பாங்க, அதுல எந்த மாற்றம் இல்லை. ரஜினி எவ்வளவு இருக்குங்க ரசிகர் இருக்கிறாங்க, கமலா, எல்லா நடிகர்களுக்கும். அதெல்லாம் சொல்ல, நேற்று நேரம் புதுதா வந்தக்கூடிய நடிகர்கள் கூட ரசிகர் பட்டாளம் இருக்கத்தான் செய்யுது. ஆனா தேர்தல் டயத்துல இதெல்லாம் வாக்குகளா மாறுமான்ற அது ஒரு கேள்வி இருக்கு. அப்படிப்பட்ட புதிதா வந்த இயக்க இயக்கத்தினுடைய தலைவர் கூட அவர் நம்மளை பார்த்து எங்களுக்கு எதிரி திமுக தான், வேற யாருமே எதிரி இல்லை என்று மார்தட்டி மாநா மாநாடு மேடையில் பேசக்கூடிய நிலைமைக்கு உண்டு பண்ணிருக்குன்னா யாரும் எடப்பாடி பழனிசாமியோட அந்த சுயநலம் தானே. அதைத்தான் இப்படி நல்லா சொல்ல வரேன். கூட்டணி கட்சிகள் கூட்டணி அதிமுகவோட கூட்டணி சேர்வதற்கு அதுதான் அப்பாயின்மெண்ட் கட்டி நிற்கக்கூடிய காலம் மாறி இவங்க கெஞ்சுறாங்க, விஜய் வர்றீங்களா, சீமான் வர்றீங்களா, இது அதுதான் சொல்ல வர, ஒரு ஜாதியவாத இயக்கம் கூட எடப்பாடி பழனிசாமியோட பயணிக்க பயப்படுது. ஏன்னா ஒரு சின்ன கட்சி கூட ரெண்டு சீட்டை வாங்கி ஜெயிக்கணும்னு தான் வருவாங்க, தோக்கணும்னு வரமாட்டாங்க. அந்த நிலைக்கு வந்திருக்க, இதுக்கு காரணகர்த்தா யாரு? எடப்பாடி கம்பெனி தானே. அதைத்தான் சொல்றாங்க சின்னம்மா.
இப்ப தேசிய ஜனநாயக கூட்டணியில ஓபிஎஸ், டிடிவி தினகரன்லாம் ஏற்கனவே இருந்தாங்க. இப்போ வரப்போற தேர்தலில் அவங்க அந்த கூட்டணிக்குள்ள இருப்பாங்களா இல்லையான்ற விவாதங்களே ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு.
சசிகலா அவர்கள் ஒரு அமைப்பா இல்லாம ஒரு தனி நபரா இருக்கும்போது எப்படி சார் அந்த இணைப்போ அல்லது அவங்க ஒரே அணியில பயணிக்கிறதோ சாத்தியம்னு நினைக்கிறீங்க?
நாங்க ஏன் அமைப்பு உண்டு பண்ணணும்னு நீங்க கேக்குறீங்க? நாங்க எதுக்கு? நாங்க தான் கட்சியோட பொதுச் செயலாளர், சின்னம்மா தான் பொதுச் செயலாளர், தொண்டர்கள் நாங்க சொல்றோம், நாங்க தேர்ந்தெடுத்தோம் அவங்கள. எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ் எல்லாம் கெஞ்சி கெதிரி, அம்மா நீங்க தான் ஆட்சியை காப்பாத்தணும் கட்சியை காப்பாத்தணும் கொடுக்குற முதல்ல அந்த நினைப்புல இல்லையா? அன்னைக்கு யாரு அதை தேர்ந்தெடுத்தது? கடக்கோடி கிராமத்துல கிளைக்கழக செயலாளர் கையொப்பமிட்டு, கிளை பிரதிநிதிகள் கையொப்பமிட்டு மனப்பூர்வமா எந்த எதிர்ப்பும் இல்லாம தேர்ந்தெடுத்தவங்க தான் சின்னம்மா அவங்க. அப்படின்ற போது எங்களுக்கு எதுக்கு அமைப்பு? அதிமுக தானே எங்களுடைய அமைப்பு. அப்ப ஏதோ குடும்ப பிரச்சனை, அண்ணன் தம்பி பிரச்சனை, இத நீண்ட நாள் நீண்ட வருஷமா போய்கிட்டு இருக்கு. இதனால தொண்டர்கள் ரொம்ப மனம் குழம்புறாங்க. இறுதி கட்டமா எச்சரிக்கையோடு தான் சொல்றாங்க. இது ஒரு எச்சரிக்கை தான். ஏன்னா இப்ப இதே சூழ்நிலை நீடிச்சு நான் இப்படியே இருப்பேன்னா எதிர்கட்சியே இல்லாத நிலைக்கு திமுக வெற்றி வரப்போகுது. அதை மக்கள் விரும்புவாங்களா? தொண்டர்கள் விரும்புவாங்களா? அதைத்தான் தொண்டருடைய குரலைத்தான் சின்னமா சொல்றாங்க.
ரெட்டைலைக்கு எதிராக வேலை செய்ய மாட்டேன்னு சொல்லி போன தேர்தலில் ஒதுங்குனாங்க. இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, கட்சி எங்க கையில இருக்கு, அமைப்பு எங்க கிட்ட தான் இருக்கு, நாங்க ஏன் தனியா தொடங்கணும்னு கேக்குறீங்க. தொண்டர் பலம் உண்மையிலேயே உங்களுக்கு இருக்கு அப்படின்னா நீங்க ஒரு மாநாடு நடத்தி காமிங்க. விஜய் பண்ணார்ல மதுரையில அந்த மாதிரி.
இல்ல ஒரு விஷயம், நாங்க மாநாடு நடத்துறதுல பெரிய விஷயம் இல்லைங்க. தொண்டர்கள் எங்கு சென்றால் சின்னமா வந்து தொடர்ச்சியா வந்து மக்கள் பயணம் போனாங்க, புரட்சி பயணம் போனாங்க. அப்ப எல்லாம் வந்து எந்த ஒரு ஏற்பாடும் இல்லாம, இப்ப மாநாடு நடத்துறதுக்குன்னு ஒரு மாசத்துக்கு முன்னாடி வேலையை ஆரம்பிக்கிறான், அதே மாதிரி பணத்தை செலவழிக்கிறேன், அது வேற. இது சின்னம்மா அந்த இடத்துக்கு வர்றாங்க, சுற்றுப்பயணம் வராங்கன்னா அங்கே பல்லாயிரக்கணக்கான மக்கள் தன்னெழுச்சியா வர்றாங்க பாருங்க. அதுதாங்க ஒரு இயற்கையான தொண்டர்கள் சேர்ந்து தன் அதான் தன் எழுச்சியா வரக்கூடிய கூட்டம். ஒரு பத்தாயிரம் பேர் வந்தாலும் மிகப்பெரிய எழுச்சிங்க அது. அப்படி இருக்கும்போது தொடர்ச்சியா போனாங்களே, நீங்களும் ஊடகத்துல பார்த்திருப்பீங்கல்ல. இப்பதானே நிறுத்தி இருக்கிறாங்க, இனிமேலும் போவாங்க, மக்கள் பயணம் போவாங்க. இது ஒரு ஏற்பாடு.
அவங்க சிறை
மாநாடு என்பது ஒரு ஏற்பாடுங்க. தன்னெழுச்சியா வரக்கூடிய இந்த இடத்துக்கு வர்றாங்க. சின்னமா மதுரை ஏர்போர்ட்ல வந்து இறங்க போறாங்கன்னா அங்க அங்க ஒரு நூறு காரு, ஒரு ஒரு ஐம்பது வேன்ல ஆள் வந்து நின்றுப்ப வரவேற்க சின்னம்மாவை. அது தன்னெழுச்சியா வர்றது, ஏற்பாடு அல்ல.
இப்போ அவங்க சிறையிலிருந்து வெளியே வந்து ஒரு அஞ்சு வருஷம் நெருங்க போகுது. எவ்வளவோ மக்கள் பிரச்சனைகள் இருந்திருக்கு, திமுக அரசினுடைய தவறுகள்னு எவ்வளவோ எதிர்கட்சிகள் பேசினாங்க. எத்தனை விஷயத்துக்கு அவங்க போராடினாங்க சார்?
ஒரு விஷயம், அவங்க ஒரு பெண்மணி, கட்சியில குழப்பம் ஓடிக்கிட்டு இருக்கு, இதுல எல்லாத்தையும் பிரிச்சு அணி அணியா பிரிச்சு போராடுற காட்டில அவங்க அறிக்கை தொடர்ச்சியா வந்து திமுகவுக்கு திமுக செய்யக்கூடிய தவறுகளை எல்லாம் சுட்டி காமிச்சு தான் இருக்கிறாங்க. அது ஜெயா தொலைக்காட்சியில வெளிவருது, மற்ற தொலைக்காட்சியில காமிக்க மாட்டேங்கிறாங்க. தொடர்ச்சியா மக்கள் பிரச்சனையை பேசிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த திமுகவுடைய, நான் இதுதான் சொல்ல வரேன், போலி ஆட்சி, அது மக்கள் மக்கள் விரோத ஆட்சியை பத்தி சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க.
எடப்பாடி பழனிசாமி இப்போ இவங்களோட அறிக்கைக்கு என்ன ரியாக்ட் பண்ணுவாருன்னு ஆல்மோஸ்ட் உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், பார்க்குற எல்லாருக்குமே அது தெரிஞ்சிருக்கும். அவர் இது இதை ஏத்துக்கல, இவங்க சொல்ற விஷயத்த ஒரு பொருட்டாவே எடுத்துக்கலன்னா அடுத்த கட்டம் என்ன பண்ண போறாங்க?
கண்டிப்பா சின்னமா ஒரு நல்ல ஒரு முடிவு எடுப்பாங்க. தொண்டர்களுடைய மனநிலை மன மனநிலையை கருதி அவங்க அவங்களுக்காக ஒரு நல்ல முடிவு எடுப்பாங்க. அந்த முடிவு கூடிய விரைவில் அதை பத்தி நம்ம பேசதான் போறோம் உங்க ஊடகத்துல, அதுல எந்த மாற்றம் இல்லை. எடப்பாடி பழனிசாமி சம்மதிக்க மாட்டேன் அப்படின்னு அவர் சொன்னால தொண்டர்கள் நாங்க சம்ம சம்மதிக்கணும்ல முதல்ல எடப்பாடி தலைமையை.
சம்மதிக்கல. அப்படின்ற போது தொண்டர்களே இல்லாத இல்லாத ஒரு இயக்கத்துக்கு, ஒரு அமைப்புக்கு ஆஹ் அவர் வேணா பொதுச் செயலாளர் இருந்துக்கலாம். யாரு? எடப்பாடி பழனிசாமி. எங்கள் மனநிறைவா நாங்க தேர்ந்தெடுத்தது சின்னம்மா அவங்கள, மனதோடு மன நிறைவோடு தேர்ந்தெடுத்தது சின்னம்மா அவங்கள. சின்னம்மாவை ஏத்துக்கிட்டா, பொதுச்செயலாளர் ஏத்துக்கிட்டா நீ முதலமைச்சர் கூட இருந்துட்டு போ, மக்கள் முடிவெடுக்கட்டும். அதைத்தானே நாங்க சொல்றோம். முதலமைச்சரா தேர்ந்தெடுத்தது யாரு? சின்னம்மா. மறுபடியும் உங்களுக்கு அந்த ஆசை இருக்குன்னா மக்கள் தீர்மானிக்கட்டும், கட்சி பொறுப்பை எங்கிட்ட கொடுங்கன்னு தான் கேட்கிறோம் நாங்க.
இறுதியா ஒரு கேள்வி சார். இப்போ திருமதி சசிகலா அவர்கள் வந்து ஓபிஎஸ், டிடிவி போன்ற அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்று தனியா அவங்க செயல்பட்டு இருக்கக்கூடிய அவங்களோடு ஒருங்கிணைந்து அவங்க எல்லாரையும் ஒரே அணிக்குள்ள கொண்டு வர ஏதாவது முயற்சி பண்றாங்களா?
கண்டிப்பா அந்த விஷயம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. கூடிய விரைவில் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் போயஸ் கார்டன்ல சின்னம்மா அவங்களை சந்திக்க போறாங்க. அதுக்கு உண்டான நேரம் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அது கூடிய விரைவில் நடக்க போகுது. அதே போல எல்லாரும் ஒருங்கிணைக்க போறாங்க. எடப்பாடி பழனிசாமி கூட இருக்கக்கூடிய சகாக்களும் வரத்தான் போறாங்க, முன்னாள் அமைச்சர்கள் வரத்தான் போறாங்க. ஏன்னா வரக்கூடிய தேர்தல் சட்டமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் அதிகாரத்துக்கு வரணும் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி சுயநலத்தை விடணும்னு கோரிக்கை முதல்ல விட்டாங்க. மறுபடியும் நான் கேட்கலன்னா அவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு எடுப்பாங்க சின்னம்மா தலைமையில. இது நடக்கத்தான் போகுது.
இன்னொரு கேள்வி வச்சிடல சார். இப்ப இன்னைக்கு மூப்பனாருடைய அந்த நிகழ்வுல அண்ணாமலையும் எடப்பாடி பழனிசாமியும் பக்கத்துல பக்கத்துல உட்கார்றாங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு நெருக்கம் இப்போ தெரிய ஆரம்பிக்குது. இப்ப இதுவே போதும் அவங்க நினைக்க மாட்டாங்களா, அதிமுக பாஜகவே ஒரு பலமான கூட்டணியா இருக்கும்னு?
இல்ல, பாஜகவும் எடப்பாடி அணியும் ஒண்ணு சேர்ந்து இதுவரை என்ன சாதிச்சிருச்சு, இனி என்ன சாதிக்க போகுது நீங்க நினைக்கிறீங்க? இதுக்கு முன்னாடி என்ன சாதிச்சாங்கன்னு கேட்கிறேன் நான். பாஜகவும் எடப்பாடி அணியும் ஒண்ணு சேர்ந்து என்ன சாதிச்சிருக்கு, இனிமேல் சாதிக்க போறாங்க. அதிமுக தொண்டை கூறுபட்டு கிடக்கான், எந்த அணின்னு கேட்கிறான், வேட்டி கட்டி போன எந்த அணின்னு கேட்கிறான். அதனால அச்சமடைஞ்சு போய் இருக்கும் போது நீங்க அண்ணாமலையோட பேசுங்க, ஆட்டுக்குட்டியோட பேசுங்க, அதை பத்தி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அதிமுக தொண்டனுடைய மனநிலையை புரிஞ்சு பாருங்க எடப்பாடி பழனிசாமி தான் கேட்கிறோம் நாங்க. நாங்க என்ன கேட்கிறோம், கடைக்கோடி தொண்டனுடைய மனநிலையா நீங்க யாரு கூட கூட்டணி வைங்க, அது அப்பாற்பட்ட விஷயம். தான் குடும்பத்தில் உள்ள குழப்பத்தை தீர்த்து வைங்க முதல்ல. இங்க குழம்பி போய் கிடக்கு. இந்த குழப்பத்தை தீர்க்காம நான் அங்க கூட்டணி வைப்பேன், எனக்கு எனக்கு அமித்ஷா ஆதரவு கொடுக்குறாரு, அண்ணாமலை இன்னைக்கு என்கிட்ட பேசிக்கிட்டாரு, எல்லாமே என் கூட தான் இருக்காரு, எல்லாரும் உங்க கூட தான் இருப்பாங்க. வாக்களிக்க கொடி முடிக்க தொண்டை வேணும், அந்த தொண்டன் தான் உங்களை புறக்கணிக்கிறான். இதுதான் உண்மை.
ஒருவேளை சசிகலா சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை கேட்கலன்னா அதிமுகவோ இல்லை எடப்பாடி பழனிசாமி இந்த தேர்தலுக்கு பிறகு எப்படியான ஒரு நிலையில இருப்பாங்கன்னு பாக்குறீங்க?
அதை தான் நான் முதல்ல சொல்லிட்டேன் தம்பி. சின்னம்மாவுடைய ஆலோசனை கேட்காத பட்சத்தில் எதிர்கட்சியே இல்லாத நிலைக்கு திமுக ஜெயிக்க போகுதுன்ற மனக்கவலை எங்களுக்கு இருக்கிறது. அதுதான் சொல்ல முடியும். அது சொல்றதுக்கு எங்களுக்கு அசிங்கமா இருக்கு. ஏன்னா சின்னம்மாவுடைய ஆலோசனை பெறாவிட்டால் எடப்பாடி பழனிசாமி இந்த மடத்தனமான செயலை நீடித்துக் கொண்டிருந்தால், ஒரு தன்னிச்சை அவர் போயிட்டு இருந்தா கண்டிப்பா வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இந்த தீய சக்தி திமுக மறுபடியும் அதிகாரத்துக்கு வரும், எதிர்கட்சி இல்லாத நிலைக்கு அதிகாரத்துக்கு வரப்போகுது. அதை நினைச்சு வருத்தப்படுறோம் நாங்க.
நன்றி சார்.
நன்றி நன்றி நன்றி.